வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 10. கௌதம் அன்று பார்த்த பார்வை இன்றும் கன்னத்தில் செம்மை ஏற்ற தன்னை கட்டிக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தவன் உதட்டில் எக்கி ஒரு முத்தம் வைத்தாள். ம் என்று தூக்கத்திலும் அவன் பதில் சொல்ல, பொறுக்கி என்று மெல்லிதான குரலில் சொல்லியவள் மறுபடியும் இதழ் பதிக்க, என்னடி என்றான் தூக்க கலக்கத்தில் அவளை குனிந்து பார்த்து. பொறுக்கின்னு சொன்னேன் என்று அவன் கன்னத்தை கடிக்க, சொல்லு சொல்லு, கட்டின புருஷன்தான் உனக்கு பொறுக்கி ரேபிஸ்ட்டு எல்லாம், இன்னும் வேற என்ன பேரெல்லாம் வச்சிருக்க? தூங்கடி பேசாம, காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்க போக வேணாமா? போலாம் பொறுக்கி என்று அவன் மீசையை பிடித்து இழுத்ததில், ஆ ராட்சசி என்று அவள் தலையில் கொட்டு வைத்தவன், யாரடி பொறுக்கி என்றான். ஆமா, என்ன சைட் அடிச்சிங்க தானே, அப்ப பொறுக்கிதான். சைட் அடிக்கிறதுக்கு பேரு பொறுக்கித்தனம் கிடையாது, அழக ரசிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ நான் அழகா இருந்தேனா மாமா? அதெல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, படுடி. ஒரு பச்சை புள்ளன்னு கூட நினைக்காம கோலம் போட வந்தவள சைட் அடிச்சவன் தானே நீ என்று அவனை கிள்ளி வைக்க, அதுக்கப்புறம் தானே என்ன கவனிச்ச என்று சத்தமாக சிரித்தான். ஏய், பசங்க தூங்குறாங்க என்று அவன் வாயை அவசரமாக மூட, உன் வாயை மூடிட்டு படு, ராத்திரி 12 மணிக்கு உனக்கு என்னடி பிளாஷ்பேக்கு? இல்ல நினைச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஓஹோ, அப்போ அன்னைக்கு உன்னை அப்படி பார்த்தது சரிதான். எரும மாடு, உண்மையை சொல்லு, அன்னைக்கு நான் பார்த்ததுல நீ விழுந்துட்ட தானே என்று சிரித்தான். இல்ல அன்னைக்கு இல்ல, அப்போ கோவம் மட்டும்தான் இருந்துச்சு, எவ்வளவு திமிர் இருந்தா என்னை அப்படி பார்த்திருப்பீங்க என்று அவனை அடிக்க, ஏண்டி 20 வருஷம் ஆச்சு, இன்னுமா அதெல்லாம் மறக்கல? பேசாம தூங்கு, அப்புறம் உனக்கு தான் சேதாரம், எனக்கு ஒன்றும் இல்லை என்று திரும்பி படுக்க, கொஞ்சமாச்சும் ரசனை இருக்கா, சரியான ரசனை கட்ட மனுஷன் என்று அவன் முதுகில் அடித்தாள். ஆமாமா, ரசனை இல்லாம தான் உன்னை பொண்டாட்டியாக்கி 2 பிள்ளைங்களுக்கு அம்மா ஆக்கியிருக்கேன், என்னடி வேணும் உனக்கு? அதே மாதிரி லவ் பண்ணணும் என்றால் அவனை பின்னிருந்து இறுக்கமாய் கட்டிக்கொண்டு அவள் சொன்னதில் எழுந்து அமர்ந்தவன், 12 மணிக்கு பேய் எதுவும் அடிச்சிருக்காடி உனக்கு என்று அவன் கேட்டதில், பொட பொறுக்கி என்று கோபமாக திரும்பியவள் பிள்ளைகளை கட்டிக்கொண்டு படுத்துக்கொண்டாள்.
மொத்தத்துல என் தூக்கம் போச்சு. இப்ப கூப்பிட்டாலும் வரமாட்டா, இம்ச என்று எழுந்தவன் ரெஸ்ட் ரூம் சென்று வந்து படுக்க உண்மையில் தூங்கியிருந்தாள். இவ்வளவு தூக்கம் வச்சுக்கிட்டு ரொமான்ஸ் வேற என்று சிரித்தவன் அவளை கட்டிக்கொண்டு படுத்தபடி அவள் விட்ட இடத்திலிருந்து நினைவுகளை தொடர்ந்தான். அன்று கௌதம் அவளை அப்படி பார்த்ததில் இருந்து அவன் முன் வருவதை முற்றிலுமாக தவிர்த்து விட்டிருந்தாள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் வீட்டிற்கு வருவது கூட குறைந்திருந்தது. 10ஆம் வகுப்பு என்பதால் அவளுக்கு மாலையிலும் சிறப்பு வகுப்புகள் இருந்தது. அதையெல்லாம் முடித்துவிட்டு மாலை 6 மணிக்கு வருபவள் சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு படிக்க அமர்ந்து விடுவதால் மாலையில் வாசல் தெளிப்பதை நிறுத்தியிருந்தாள். காலையில் அவள் பூ பறிக்கும் நேரம் பார்க்கலாம் என்று அவன் குளித்து காத்திருந்தால் அவள் வருவதில்லை. அதிகாலையிலேயே மாடியில் சென்று படிப்பவள் திரும்ப கீழே இறங்கும் போது பறித்து வருகிறாள் என்று அவன் கண்டுபிடித்து அதிகாலையில் அவனும் மாடி ஏறினான் படிக்கிறேன் என்ற சாக்கு சொல்லிக்கொண்டு. அவன் மாடி வந்த 2ஆம் நாளிலேயே அவன் தன்னை பார்ப்பதை உணர்ந்து மாடியில் படிப்பதை நிறுத்தி கொண்டாள். பள்ளியில் மட்டுமே அவள் தரிசனம் கிடைக்கும் என்பதால் பள்ளி செல்வதை ஒரு நாளும் தவிர்த்தது கிடையாது. அப்படி அவளது தரிசனத்திற்கு ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு விடுமுறை நாளில் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக அவன் வீட்டின் அழைப்பு மணியை அடித்திருந்தாள். கௌதமின் அம்மா சமையல் அறையில் இருக்க அலுத்து கொண்டே யார் அது என்று தனது கம்ப்யூட்டர் ரூமிலிருந்து எழுந்து வெளியே வந்தவன் எட்டி பார்க்க ஒரு நொடி பிரமித்து நின்று விட்டான். அவன் நின்ற நொடி அவன் கம்ப்யூட்டரில் லேசா லேசா படத்தின் பாடல் ஆரம்பித்திருந்தது. அவள் உலக அழகியே நெஞ்சில் விழுந்த அருவியே என்று பாடல் தொடங்க உச்சி முதல் பாதம் வரை அவனை என்னவோ ஒன்று தாக்கியது. அதற்கு பெயர் காதல் என்று அவனுக்கு தெரியாது. அந்த வயதில் வருவது காதல் இல்லை என்றும் அவனுக்கு தெரியாது. ஆனால் அவன் முன்பு நின்றவள் அவனை ஏதோ செய்துவிட்டாள் என்று மட்டும் தெரியும். ஆம், அன்றைக்கு இனியாவின் பிறந்த நாள். அந்த வருடம் விடுமுறை நாளில் பிறந்த நாள் வந்திருந்ததால் அவள் தாவணி வாங்கி இருந்தாள். செங்கல் சிவப்பு நிறத்தில் ரவிக்கை பட்டு பாவாடையில் கருநீல தாவணி அணிந்திருந்தாள். அதோடு அந்த சிவப்பு நிறத்திற்கு பொருத்தமாக தலையை தளர பின்னி கனகாமரம் பூவை வைத்திருந்தாள். கழுத்தில் அவள் எப்போதும் அணிந்திருக்கும் சின்ன சங்கிலியோடு ஒரு தாமரை பூ வடிவிலான கல் பதித்த டாலர் கொண்ட நீளமான சங்கிலியும் கைகளில் கண்ணாடி வளையல்களும் கூட சேர்ந்திருக்க கேக்கும் மிட்டாய்களும் கொண்ட தட்டுடன் நின்றவளை ஒரு நொடி பிரமித்து பார்க்க இனியாவிற்கு அவனை பார்ப்பது கூட சங்கடமாக இருந்தது அந்த ஒரு நாளிற்கு பின்பு. ஆன்டி என்று அவள் அவனுக்கு பின்னே கேள்வியாக எட்டி பார்க்க அவளது கோலத்தை பார்த்தே அவளுக்கு பிறந்த நாள் என்று புரிந்து கொண்டவன் ஹாப்பி பர்த்டே என்றான். வேறு வழியில்லாமல் ஒரு புன்னகையோடு மிட்டாய் இருந்த தட்டினை அவன் பக்கம் நீட்ட அதிலிருந்து ஒன்றை எடுத்துக்கொண்டவன் மா இனியா என்ற சத்தம் கொடுத்துவிட்டு உள்ளே சென்று விட்டான். அவனுக்கு அதற்கு மேல் அங்கே மந்திரித்து விட்டது போல நிற்க முடியவில்லை.
என்னடா யாரு என்று அவர் கையில் கரண்டியுடன் வர, ஆன்ட்டி என்று புன்னகை முகமாய் அவரிடம் இனிப்பு நீட்டினாள். ஹே, பிறந்த நாளா இனியா, அழகா இருக்க தாவணியில என்று திருஷ்டி கழிக்க, thanks aunty என்று தட்டை கொடுத்துவிட்டு கிளம்ப எத்தனிக்க, எங்கே கிளம்புற, நில்லு என்று உள்ளே சென்று அவளுக்கு இனிப்பு எடுத்துக்கொண்டு வருவதற்குள் அவன் அடுத்த பாட்டினை மாற்றியிருந்தான். தென்றல் வரும் வழியை பூக்கள் அறியாத நான் தென்றலுக்கு மலரின் நெஞ்சம் தெரியாத நான் என்று அவனது சிஸ்டம் கத்திக் கொண்டிருக்க மறுபடியும் வெளியே வந்தவன் பாடலோடு கூட சேர்ந்து தானும் பாடினான். அள்ளி கொடுத்தேன் மனதை, எழுதி வைத்தேன் புது கவிதை என்று ராகம் பாடியபடி அவளை உரசிக்கொண்டு சோஃபாவில் இருந்த துண்டினை எடுத்தபடி குளிக்க செல்ல உச்சக்கட்ட எரிச்சலில் நின்றாள் இனியா. அவனை கண்டிக்கவும் முடியவில்லை, இரண்டு வீட்டிலும் சொல்லவில்லை. அவன் பாடுவது பிடிக்கும், ஆனாலும் இப்போதெல்லாம் அவனை சுத்தமாக பிடிக்காமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் பண்ணும் அட்டூழியத்தால் அவனது அக்காவிடம் கூட இப்போதெல்லாம் இனியா பேசுவதை குறைத்து கொண்டாள். படிப்பை காரணமாக காட்டி வீட்டிற்குள்ளேயே சுருங்கிக் கொண்டாள். கௌதம் கூட 12ஆம் வகுப்பின் இறுதி தேர்வுக்கு தன்னை தயார்படுத்த வேண்டியிருந்தது என்பதால் அவளை அதன் பின்னான நாட்களில் தொந்தரவு செய்ததில்லை. அந்த வருடம் இருவருமே சிறப்பாக பரீட்சைகளை எழுதி முடித்துவிட கௌதம் தான் எதிர்பார்த்தபடியே நல்ல மதிப்பெண்களோடு தேறியிருந்தான். கணிதத்திலும் கம்ப்யூட்டர் சயின்ஸிலும் 200க்கு 200 எடுத்திருந்தான் என்பதால் அவன் வீட்டில் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அவன் தொடர்ந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமிற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்தான். அவனது அக்கா அவனுக்கென்று ஏற்கனவே சில கல்லூரிகளின் பட்டியல் கொடுத்திருக்க அவன் அவற்றை மனதில் வைத்தே தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்க இனியாவின் தேர்வு முடிவுகள் வந்திருந்தது. அவளது வீட்டில் கணினி கிடையாது என்பதால் கௌதம் வீட்டில்தான் சென்று பார்க்க வேண்டும். அதற்கு அவன் முகத்தில் முழிக்க வேண்டும் என்று எண்ணி தன் அன்னைக்கு அழைத்து பள்ளியில் சென்று பார்த்து வருவதாக சொல்ல அவரோ கௌதம் வீட்டில் பார்த்துவிடு என்று சொல்லி வைத்து விட்டார். வேறு வழி இல்லாமல் அவனிடம் செல்ல அவன் அன்னை கூட இருந்ததால் எதுவும் சேட்டை செய்யாமல் அவளது மதிப்பெண் பட்டியலை எடுத்துக் கொடுக்க சந்தோஷத்தில் அவளுக்கு கண்கள் கலங்கிவிட்டது. எல்லா பாடங்களிலும் நல்ல மதிப்பெண்களோடு அவளது வகுப்பில் 2ஆம் இடத்தில் இருந்தாள். கங்க்ராட்ஸ் என்று அவன் கை நீட்ட, thanks thanks aunty, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், வரேன் என்று ஓடிவிட்டாள்.
ஏமா இந்த பொண்ணு நல்ல மார்க் தானே எடுத்திருக்கு, அப்புறம் எதுக்கு அழுகுது என்று அவன் கிண்டல் செய்ய, ஏண்டா உன்ன மாதிரி எல்லாரும் தேமேன்னு ரியாக்ஷன் இல்லாம இருப்பாங்களா? அவ எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணினா தெரியுமா? ஒரு வருஷமா பிள்ளை வெளியே வரவே இல்லை என்று ஸ்லாகிக்க, அதுக்கு காரணம் நான் தான் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். இருவருமே படிப்பிலிருந்து தங்கள் கவனத்தை சிதறவிட்டது கிடையாது என்பது மிக முக்கியமான விஷயம். கௌதம் கல்லூரி நுழைவுத் தேர்வுகளையும் நன்றாகவே எழுதியிருக்க, பக்கத்துக்கு ஊரில் இருந்த கல்லூரியில் அவனுக்கு அவன் நினைத்தபடியே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் கிடைத்தது. தினமும் வீட்டிலிருந்து சென்று வருவதற்கு வசதியாக ஹீரோ ஹோண்டா கரிஷ்மா வாங்கி இருந்தான். இன்னும் அவனது பார்வைகள் மாறவில்லை என்பதை மட்டும் இனியா அறிந்திருந்தாள். அவளை தொந்தரவு செய்தது கிடையாது என்றாலும் அவளை அதிகமாய் அவன் பார்க்கிறான் என்ற எண்ணமே அவனிடம் இருந்து தள்ளி வைத்திருக்க, ஒரு நாள் மாலை அவன் வீட்டின் அழைப்பு மணி அடித்துக்கொண்டு கைகளை பிசைந்தபடி நின்றாள் இனியா. இன்னும் பள்ளி சீருடை கூட மாற்றாமல் கைகளை பிசைந்து கொண்டு நின்றவளை கௌதம் கேள்வியாக ஏறிட்டான்.